வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Super Man படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். Superman first part, second part, third part இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கதை தான் இந்த படத்துலையும் ஃபஸ்ட்டு சீனில் வருது. வழக்கம் போல் Super Man பிறந்து வளர்கிற அந்த கிரகம் வந்து அழியிற கண்டிஷனில் இருக்கும்போது சூப்பர்மேனுடைய அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து சூப்பர்மேனை வந்து பூமியில் போய் நீ வாழ்ப்பா, அங்கே போய் நல்லவனாக இருந்து அங்கே வாழும் மக்களையும் ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் அவங்களையும் காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்மேனுடைய அப்பாவும் அம்மாவும் இவரை பூமிக்கு அமுச்சு வைக்கிறாங்க. இங்கே பூமிக்கு வந்து ஒரு வளர்ப்பு தாய் தந்தையால் வளர்க்கப்படும் Super man வந்து வளர்ந்து பெரியவனாகி இந்த பூமியில் ஏற்படுற ஆபத்தையும் பூமியில் வாழ்கிற மக்களையும் எப்படி காப்பாற்றுறாரு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் வந்து சூப்பர்மேனுடைய ஃபஸ்ட்டு பார்ட்டு முதல்ல வந்த படம் வந்து 1978 வந்தது. இந்த படம் வந்து சென்னையில் இருக்கிற ஈகா தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. நான் அங்கே தான் பார்த்தேன். அதுக்கு முன்னே வந்து இப்போ ரிலீஸ் ஆகிற மாதிரி 4-5 தேட்டர்லாம் ரிலீஸ் ஆகாது, ஒரே ஒரு தேட்டரில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியை நீங்கள் டிக்கெட்டை வாங்கிக்கின்னு தேட்டரில் போய் உட்காந்து படம் ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த ஃபஸ்ட்டு சீனில் அந்த டைட்டில் கார்டு ஓடும் பாருங்கள். அந்த ஒரு சீனே வந்து உங்களுடைய டிக்கெட்டுக்கு நீங்கள் கொடுத்த காசு வந்து செரிச்சு போயிடும். அவ்வளோ அருமையாக வந்து அந்த டைட்டில் கார்டை வந்து சூப்பராக எடுத்திருப்பாங்க. இது வரைக்கும் எந்த படத்துலையும் டைட்டில் கார்டை வந்து இந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக எந்த படத்துலையுமே காமிச்சது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்கு இந்த படம் சூப்பர்மேனுடைய ஸ்பெஷலே வந்து அந்த படத்தினுடைய டைட்டில் சீன் தான். அந்த டைட்டில் கார்டை வந்து இவங்க போடுற அழகு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து Super man கேரக்டரில் வந்து கிறிஸ்டபர் ரிவி இவர் தான் நடிச்சிருந்தார். ஆள் சும்மா ஹைட்டு வெயிட்டுன்னு சொல்லி பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருப்பார். Super man கதாபாத்திரத்துக்கே பிறந்து வளர்ந்த ஒரு மாதிரி இந்த படத்தில், இந்த Super man படத்தில் வந்து அவர் நடிச்சிருப்பார். க்ளோஸ்அப் ஷாட்லலாம் அவர் சிரிக்கும் போது பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருப்பார். அதுக்கப்புறம் அவர் ஃபஸ்ட் பார்ட்டில் இருந்துச்சார், செகண்ட் பார்ட்டு, தேர்டில் இருந்துச்சார். அப்புறம் திடீர்னு ஒரு குதிரை சவாரி பண்ணும்போது மேலேருந்து கீழே வந்து முதுகு தண்டில் அடிபட்டு வாழ்நாள் முழுக்க சக்கரை நாக்காலியே இருந்து 2004 வந்து கிறிஸ்டபர் ரிவி இறந்து போயிட்டார். இப்போ வந்திருக்கிற இந்த Super man படத்தில் வந்து அது Super man கேரக்டரில் வந்து டேவிட் கோரன்ஸ்வெட் அப்படின்றவர் வந்து நடிச்சிருக்காரு. இவரும் இந்த படத்தில் வந்து நல்ல ஆஜான பகவான உடம்பு, படத்தில் அவருக்கு கொடுத்த கேரக்டரில் சூப்பராக அந்த Super man கேரக்டரில் கரெக்டாக பொருந்தின கேரக்டர் அவருக்கு நல்லாவே பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் சொல்ல வேண்டியது வந்து கேமரா ஒர்க்கு, மற்ற செட்டிங்கு, டெக்னிக்கல் ஒர்க் அதெல்லாம் வந்து நல்லாவே இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து நம்ம 3D class வந்து யூஸ் பண்ணி பார்க்கறது வந்து சீன்லாம் வந்து ரொம்ப கிளியராக அவ்வளோ நல்லா கிளாரிட்டி வந்து சூப்பராகவே இந்த படத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் இப்போ நடந்துட்டு இருக்கிற ரஷ்யா உக்ரைனுக்கும் நடக்கிற அந்த வாரை வந்து மனசில் வச்சு இந்த படத்தினுடைய கதையை எழுதியிருக்காங்க பொழுது. எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. இந்த படத்தினுடைய கதையும் சரி திரைக்கதையும் சரி ரொம்ப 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 சொதப்பலான கதை திரைக்கதை இது. படம் வந்து ஒரு அமெரிக்கன் படமாக இருக்கிறதுனால இந்த ரஷ்யன் உக்ரைன் வாரை வந்து மனசில் வச்சு எழுதியிருக்காங்க போல இருக்குது. நம்ம வந்து இந்த ஃபஸ்ட் பார்ட்லாம் பார்க்கும்போது super man கதை வந்து ரொம்ப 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 எளிமையான கதை. ஆனால் படத்தில் வந்து அந்த super man பண்ணுற அந்த சாகசங்களை வந்து மிக பிரமாதமாக படமாக்கி இருப்பாங்க. அதுதான் நமக்கு வந்து இந்த super man படம் வந்து இன்றைக்கும் நம்ம மனசில் மறக்காமல் இப்போவும் அந்த super man படங்கள்லாம் புதுசாக வரும்போது நம்ம ஆவலாக போய் பார்க்குறோம். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் கார்டை வந்து எப்படி போடுவாங்கன்ட்டு அதை தான் நான் நினச்சிட்டு ரொம்ப ஆவலாக போனேன். ஆனால் இந்த படத்தில் வந்து ஆரம்ப காட்சியெல்லாம் அவ்வளோ அந்த டைட்டில்ஸ்லாம் நல்லா இல்லை. அதுக்கப்புறம் அந்த படமே வந்து ஒரு 35 mm ஃபிலிம் மாதிரி சின்னதாக அப்படியே காட்டுறாங்க. ஒருவேளை 3Dயில் இருக்கிறதுனால அப்படி இருக்கா என்னான்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து வில்லன் ஹீரோ வந்து super man ஓகே, வில்லன் வந்து நம்ம தமிழ் படத்தில் வர வில்லன் மாதிரியே தான் ஆரம்பத்துலேருந்து அவனை கொன்னுடுவேன் குத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எப்போ சைலண்ட்டாக அடங்கி போகிற வில்லன் தான் இந்த படத்துலையும். வில்லன் கேரக்டர் இந்த படத்தில் பெருசாக எடுபடவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு super man படம்னா சூப்பர்மேனுடைய சாகசங்கள் படத்தில் இருக்குன்னு பார்த்தா இந்த படத்தில் சூப்பர்மேனை வந்து வில்லனுடைய ஆட்கள் போட்டு அடிச்சிடுறாங்க. இவர் உடம்பு சரியில்லாத ஒரு இடத்துல போய் படுத்துன்னு கிடக்குறாரு. அவரை காப்பாற்றுறதுக்கு இப்போ இந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர்னு படம்லாம் வரும் பாருங்க, அதில் வரா மாதிரி ஒரு 4 சூப்பர் ஹீரோங்கள் வந்து சூப்பர்மேனை காப்பாற்றுறாங்க. இது என்னப்பா இது super man படமா இல்லை ஃபென்டாஸ்டிக் ஃபோர் மாதிரி எடுத்துருக்கீங்களா என்னன்னே ஒன்றுமே புரியாமல் ஒரு பக்கம் சூப்பர்மேனுடைய சாகசன்றாங்க, இன்னொரு பக்கம் இவங்க 4 பேர் இந்த சூப்பர் ஹீரோக்கள் பண்ணுற சாகசன்றாங்க. இப்படி இவ்வளோ பேரும் இருந்தால் அப்போ இன்னும் நல்லா தானே இருக்கணும் படம். ஆனால் அதுக்கு நேர்மாறா இந்த படம் வந்து நமக்கு ஒரு சலிப்பை தான் கொடுக்குது. இதையும் அதையும் இதையும் அதையும் மாற்றி மாற்றி காமிச்சு நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சலிப்பை தான் கொடுக்குது இந்த படம். மொத்தத்தில் இந்த படம் வந்து நம்ம அப்போ பார்த்த அந்த சூப்பர்மேனுக்கு நிகராக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எதிர்பார்த்துன்னு போனால் நமக்கு வந்து ஒரு சுமாரான படத்தை தான் நமக்கு இப்போ எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்ன கேட்டிங்கன்னா இந்த படம் வந்து ஒரு சுமாரான படம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.